Tamil சினிமாவில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக வலம் வந்தவர் சிம்ரன். கோலிவுட் மட்டுமின்றி ஹிந்தி, தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளிலும் கோலோச்சியவர். மும்பையை பூர்வீகமாக கொண்டவர் இவர். இந்தி திரையுலகில் தனது திரை பயணத்தை ஆரம்பித்த அவர் தமிழில் நேருக்கு நேர் படத்தில் நடிக்க முதன் முதலாக கமிட் ஆனார். அதே சமயத்தில் ஒன்ஸ் மோர், விஐபி ஆகிய படங்களிலும் கமிட் ஆகி நடித்தார். இந்த படங்களில் ஒன்ஸ் மோர் திரைப்படம் முதலில் வெளியானதால் அதுதான் தமிழில் அவரது முதல் படமாக கருதப்படுகிறது. தான் கமிட் ஆன முதல் மூன்று படங்களுமே அவருக்கு நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. தொடர்ந்து அவருக்கு தமிழில் வரிசையாக வாய்ப்புகள் வர ஆரம்பித்தன. அதனையடுத்து கமல்ஹாசன், விஜய், அஜித், பிரசாந்த் என டாப் ஹீரோக்களுடன் நடித்தார். எத்தனை ஹீரோக்களுடன் நடித்தாலும் அசால்ட்டாக சிம்ரன் தனக்கு கொடுக்கப்பட்ட ரோல்களில் ஸ்கோர் செய்து கொண்டே இருந்தார். இதன் காரணமாக அவர் தமிழில் குறுகிய காலத்திலேயே முன்னணி நடிகையாக வலம் வர ஆரம்பித்து விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கியமாக சிம்ரனின் இடைக்கு என்று தனி ரசிகர் பட்டாளம் தமிழ்நாட்டில் இருந்தது. அது மட்டுமின்றி அவருடன் நடித்த நடிகைகள் முதற்கொண்டு இப்போது நடிக்கும் நடிகைகள் வரை சிம்ரன் மாதிரி ஆக வேண்டும் என்று தங்களுக்குள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது யதார்த்தம். அந்த அளவுக்கு அவர் தனது தாக்கத்தை மிக அழுத்தமாக பதித்து விட்டிருக்கிறார் என்பது நினைவு கூறத்தக்கது. சிம்ரனை பொறுத்தவரை அவர் கிளாமர் ரோலுக்கு மட்டும்தான் பொருத்தம் என்று சொல்லிவிட முடியாது. அவரால் கிளாமராகவும் நடிக்க முடியும், ஹோம்லி ரோலிலும் நடிக்க முடியும். அதற்கு உதாரணமாக பிரியமானவளே, அவள் வருவாளா, துள்ளாத மனமும் துள்ளும், கன்னத்தில் முத்தமிட்டால் என சொல்லிக் கொண்டே போகலாம். தமிழில் மட்டுமின்றி தெலுங்கிலும் தனது திறமையை நிரூபித்திருந்த அவர் அங்கும் பெரிய ரவுண்டு வந்தார். அவர் பீக்கில் இருக்கும்போது நடன அமைப்பாளர் ராஜசுந்தரத்தை காதலித்தார். ஆனால் அந்த காதல் பாதியிலேயே முடிந்தது. பிறகு சில நடிகர்களுடன் சேர்ந்து கிசுகிசுக்கப்பட்டார். சூழல் இப்படி இருக்க அவர் தனது பாலிய கால நண்பரையே காதலித்து திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகிவிட்டார். இதனையடுத்து வாரணம் ஆயிரம் படத்தில் ரீஎன்ட்ரி கொடுத்தார். தற்போது பிஸியாக நடித்து வரும் அவர் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். இந்நிலையில் அவர் சமீபத்தில் ஒரு விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்டார். அதில் பேசிய அவர், என்னுடைய சக நடிகைக்கு ஒரு முறை உங்களை அந்த கேரக்டரில் பார்த்தது சர்ப்ரைஸாக இருந்தது என்று மெசேஜ் செய்தேன். உடனே அவர் ஆன்டி ரோலில் நடிப்பதை விட இந்த ரோல் சிறந்தது என்று ரிப்ளை செய்தார். அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இருபது இருபத்தைந்து வயதுக்காரர்களுக்கு அம்மாவாக நடிப்பதில் எந்த தவறும் இல்லை என்பது எனது கருத்து. நான் கன்னத்தில் முத்தமிட்டால் போன்ற படங்களில் எப்போதோ நடித்து விட்டேன். என்னை பொறுத்தவரை டப்பா ரோல்களில் நடிப்பதை விடவும் ஆன்டி ரோலில் நடிக்கலாம் என்று சொல்லியிருந்தார். சிம்ரனின் இந்த பேச்சை பார்த்த ரசிகர்கள் அந்த நடிகை யாராக இருக்கும் என்று ஆராய்ச்சியில் இறங்கினார். அவர்கள் ஒரு தரப்பினரோ கண்டிப்பாக அந்த நடிகை ஜோதிகாவாக தான் இருக்கும். ஏனெனில் சிம்ரன் தனது பேச்சில் டப்பா ரோல் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார். ஜோதான் சமீபத்தில் டப்பா கார்டேல் என்ற வெப் சீரிஸில் நடித்தார் என குறிப்பிட்டு, ஒருவேளை சிம்ரன் மறைமுகமாக சொல்வது ஜோதிகாவைத்தான் என்றால் ஜோ அப்படி சொல்லியிருக்கவே கூடாது என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.